ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா HISTORY FREE TEST வந்து ஒன்று தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இதுலேயுமே வந்து ஒரு 10 டெஸ்ட் கிட்ட போகும். ஒவ்வொரு டெஸ்ட்லேயுமே வந்து 50 கொஷின் இருக்கும். மொத்தமாக நம்ம எக்ஸாமுக்குள்ளே 10 டெஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். மொத்தமாக ஒரு 500 கொஷின் நம்ம ஹிஸ்ட்ரியில் ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டிக்கு வந்து ஒரு 400 கொஷின் டெஸ்ட் வச்சுருக்கோம். தென் வந்து யூனிட் 6 ஓகேங்களா, தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி ரிலேட்டடாக இருக்கிறது, இலக்கியம் ரிலேட்டடாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம ஒரு 200 கொஷின் டெஸ்ட் வச்சுருக்கோம். தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நிறைய டெஸ்ட் வச்சிருக்கோம். 25 டெஸ்ட்டுக்கு மேலே வச்சாச்சு. ஒவ்வொரு டெஸ்ட்லேயுமே வந்து ஒரு 50 கொஷின் பார்த்துருக்கோம். அடுத்து அந்த சீரீஸில் வந்து பார்த்திங்கன்னா நாம இன்றைக்கி ஹிஸ்ட்ரி ஃப்ரீ டெஸ்ட் பார்க்க போகிறோம். இந்த இதோட வீடியோலாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படி இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இல்லைனா லிங்க்கு நீங்கள் வந்து ப்ளேலிஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். எப்போவுமே ப்ளேலிஸ்ட்லலாம் வந்து இருக்கிற வீடியோஸில் வந்து எல்லாமே இருக்கும். நீங்கள் தேவையான டெஸ்ட்லாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட் மாதிரி நம்ம தமிழில் வந்து கொடுக்க போகிறோம். அதுக்கு அனௌன்ஸ்மெண்ட்டு வந்து சீக்கிரமாக இன்றைக்கி வந்துடும். டெஸ்ட்டு நாளைக்குலேருந்தே ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அது வந்து full and full free test தான் ஓகேங்களா. இலக்கணம் ரிலேட்டடாக வைக்கிற மாதிரி இருக்குது. அதோட ஐடியாஸும் போயிட்டுருக்கு. அதுக்கான வீடியோஸ் ஈவினிங் வரும். அதுக்கும் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க, வெயிட் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோக்காக இன்றைக்குள்ள உங்களுக்கு அப்டேட் வந்துடும் ஓகேங்களா. இந்த டெஸ்ட்டுலாம் வந்து பிடிஎஃப் வந்து நான் டெலகிராமில் ஷேர் பண்ணுவேன். டெலகிராமில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ எக்ஸ்ப்ளனேஷன் மட்டும் நீங்கள் யூடியூப்பில் பார்த்துக்கலாம் ஓகேங்களா. இன்றைக்கி ஹிஸ்ட்ரி முதல் டெஸ்ட்டு பார்க்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் வினா, கீழ்கண்ட எந்த கற்கால மனிதன் கற்கருவிகளை உருவாக்க படிக்கற்களை பயன்படுத்தினான்? இந்த ஜிஎஸ் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுமே இருக்கிறதுனால வேர்டிங் வந்து சின்னதாக தான் கொடுத்துருப்போம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, மேக்ஸிமம் டெஸ்ட் வந்து ஹரிசாண்டலாக வச்சு, மொபைல் ஹரிசாண்டலாக வச்சு ட்ரை பண்ணுங்கள். ஓஎம்ஆர் ஷீட்டோ இல்லைனா வந்து நோட் வச்சு நீங்கள் ஏபிசிடியோ நோட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக வந்து 50க்கு எவ்வளோ மார்க் வந்து நீங்கள் எடுக்கிறீங்கன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எதனா கொஷினுக்கு ஆன்சர் தப்பாக இருந்தாலும் சொல்லலாம். டவுட்டாக இருக்கிற கொஷினும் நீங்கள் உங்களோட கருத்துக்களை தெரிவிக்கலாம். நான் ரெஃபர் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஆன்சர் சொல்கிறேன். கீழ்கண்ட எந்த கற்கால மனிதன் கற்கருவிகளை உருவாக்க படிக்கற்களை பயன்படுத்தினான்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பழைய கற்கால மனிதன். பழைய கற்காலம். கீழ்கண்ட எந்த கற்கால மனிதன் கற்கருவிகளை உருவாக்க படிக்கற்களை பயன்படுத்தினான்? பழைய கற்கால மனிதன். அடுத்து இரண்டாவது வினா, கீழே கொடுக்கப்பட்டுள்ள மராட்டிய தலைவர்களும் அவர்களின் அதிகாரத்திற்குட்பட்ட பகுதிகளும் சரியாக பொருந்தியுள்ளது எது? கீழ் கொடுக்கப்பட்டுள்ள மராட்டிய தலைவர்களும் அவர்களின் அதிகாரத்திற்குட்பட்டதில் சரியா எது பொருந்திருக்கு? Answer option B, Holkar Indore. இந்த ஒரு பேர் தான் வந்து கரெக்டாக இருக்குது, ஹோல்கர் இந்தூர். அடுத்த வினா, பின் வருவனவற்றுள் எது 1773ஆம் ஆண்டு ஒழுங்குமுறை சட்டத்தின் ஒரு விதியாகும்? பின் வருவனவற்றுள் எது 1773ஆம் ஆண்டு ஒழுங்குமுறை சட்டத்தின் ஒரு விதியாகும்? ஆன்சர் ஆப்ஷன் பி, தலைமை ஆளுநருக்கு உதவ 4 உறுப்பினர்கள் கொண்ட சபை உருவாக்கப்பட்டது. தலைமை ஆளுநருக்கு உதவ 4 உறுப்பினர்கள் கொண்ட சபை உருவாக்கப்பட்டது. அடுத்த வினா, பின்வரும் கூற்றை கருதுக. அவர் யசோதாவை மணந்தார். அவர் யசோதாவை மணந்தார். அவர் கைவல்ய ஞானம் எனும் மிக உயர்ந்த ஆன்மீக அறிவு பெற்றார். அவர் ராஜ்கிரிஹா அருகே பவபுரியில் இறந்தார். மேற்கண்ட கூற்றுகளில் குறிப்பிடப்படும் மனிதர் யார்? மேற்கண்ட கூற்றுகளில் குறிப்பிடப்படும் மனிதர். ஆன்சர் ஆப்ஷன் சி, மகாவீரர். மகாவீரர். ஐந்தாவது வினா, இவற்றுள் வாரிசு இழக்கும் சட்டத்தின் கீழ் இணைக்கப்படாத நாடு. வாரிசு இழக்கும் சட்டத்தின் கீழ் இணைக்கப்படாத நாடு. Answer option D, Awadh. Satara, Nagpur, Jhansi இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாரிசு இழக்கும் சட்டத்தின் கீழ் இணைக்கப்பட்ட நாடுகள். அடுத்து சிக்ஸ்த் கொஷின், பாறை குகைகளில் உள்ள ஓவியங்களின் மூலம் கற்கால மனிதனின் எந்த நடவடிக்கைகள் பற்றி தெரிந்து கொள்ள முடிகிறது? பாறை குகைகளில் உள்ள ஓவியங்களின் மூலம் கற்கால மனிதனின் எந்த நடவடிக்கைகள் பற்றி தெரிந்து கொள்ள முடிகின்றது? ஆன்சர் ஆப்ஷன் பி, சமூக மற்றும் பொருளாதார வாழ்க்கை. சமூக மற்றும் பொருளாதார வாழ்க்கை. அடுத்த வினா, எப்பயும் போல் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் ஒரு 1 செகண்ட் ஸ்டாப் பண்ணி இந்த செவன்த் கொஷின் பார்த்துக்குங்க. பின்வரும் கூற்றை கருதுக. வேட்டை முறை வரலாற்றுக்கு முந்தைய காலம் முழுவதும் ஒரே இருந்தது. தங்களுக்கான உணவை தாங்களே முதன் முதலில் உற்பத்தி செய்தவர்கள் புதிய கற்கால மனிதர்கள். விலங்குகளை குடும்ப கிராமங்களின் வளர்ச்சிக்கு வழிவகுத்தது. புதிய கற்காலத்தில் பருத்தி மற்றும் கம்பளி ஆடைகள் பயன்படுத்தப்பட்டது. இதில் சரியான கூற்று எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி, 2ம் 4 மட்டும். தங்களுக்கான உணவை தாங்களே முதன் முதலில் உற்பத்தி செய்தவர்கள் தான் புதிய கற்கால மனிதர்கள். புதிய கற்காலத்தில் பருத்தியும் கம்பளியும் ஆடைகளாக அவங்க யூஸ் பண்ணாங்க.
எய்த்து கொஷின், பின்வருவனவற்றில் எவை வாரன் ஹேஸ்டிங்கின் சீர்திருத்தம் ஆகும்? இரட்டை ஆட்சி ஒழிப்பா, வருவாய் வாரியம் நிறுவுதலா, பின்டாரிகளை அடக்குதலா, ரயத்வாரி முறையை அனுமதித்தலா? ஆன்சர் ஆப்ஷன் பி, இரட்டை ஆட்சி ஒழிப்பு, வருவாய் வாரியம் நிறுவுதல். இரட்டை ஆட்சி ஒழிப்பு, வருவாய் வாரியம் நிறுவுதல். நெக்ஸ்ட் கொஷின், பின்வருவனவற்றுள் எது இந்தியாவில் டல்ஹௌசி ஆட்சி காலத்தில் நிறுவப்பட்டது? ரயில்வே வழி அல்ல, அதை தவிர்த்து. பின்வருவனவற்றில் எது இந்தியாவில் டல்ஹௌசி ஆட்சி காலத்தில் நிறுவப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி, டைமண்ட் துறைமுகம் ஆக்ரா. டைமண்ட் துறைமுகம் ஆக்ரா வந்து டல்ஹௌசி ஆட்சி காலத்தில் நிறுவப்பட்டது. 10th question பார்த்துக்கங்க. இவற்றில் எவை பெருங்கற்கால பிணக்குழிகளில் காணப்படும்? இவற்றுள் எவை பெருங்கற்கால பிணக்குழிகளில் காணப்படும்? கருப்பு மற்றும் சிவப்பு மண்பாண்டம், இரும்பு அரிவாள், இரும்பு மண்வெட்டி, செப்பு கத்திகள். கருப்பு மற்றும் சிவப்பு மட்பாண்டம், இரும்பு அரிவாள், இரும்பு மண்வெட்டி, செப்பு கத்திகள். ஆன்சர் ஆப்ஷன் பி, 1, 2, 3. அவங்க குழியில் வந்து இறந்தவங்க குழியில் வந்து கருப்பு மற்றும் சிவப்பு மட்பாண்டம் இருந்திருக்கு, இரும்பு அரிவாள், மண்வெட்டி இது எல்லாமே இருந்திருக்கு. அடுத்து 11வது வினா, பின் வருவனவற்றில் எது புத்தரின் கொள்கை கிடையாது? பின் வருவனவற்றில் எது புத்தரின் கொள்கை கிடையாது? ஆன்சர் ஆப்ஷன் டி, காயப்படுத்துதல் கூடாது, ஆடம்பர வாழ்க்கை கூடாது, பொய் கூறக்கூடாது. இது எல்லாமே புத்தரின் கருத்துக்களில் ஒன்றா இருந்திருக்குது. திருமணம் செய்யக்கூடாதுன்னு என்பது அவருடைய கருத்து கிடையாது. காயப்படுத்துதல் கூடாது, பொய் பேசக்கூடாது, ஆடம்பர வாழ்க்கை கூடாது என்பதெல்லாம் புத்தரின் அறிவுரைகள். அடுத்து 12வது வினா, இவர்களுள் யார் கல்கத்தாவில் இந்து கல்லூரி நிறுவுவதில் ஈடுபட்டது? இவர்களுள் யார் கல்கத்தாவில் இந்து கல்லூரி நிறுவுவதில் ஈடுபட்டது? வில்லியம் ஜோன்ஸா, அன்னி பெசண்டா, வாரன் ஹோஸ்டிங்கா, டேவிட் ஹாரேவா? Answer option B, David Hare. Sindhu சமவெளி நாகரிகத்தின் இடங்களை வந்து குறிப்பிடுக. சிந்து சமவெளி நாகரிகத்தின் இடங்களை சரியாக பொருத்துக.
அரப்பா பண்பாட்டின் இறுதி நிலை, முதிர்ந்த நிலை, தொடக்க நிலை. ஆன்சர் ஆப்ஷன் சி, அரப்பா பண்பாட்டின் இறுதி நிலை வந்து லோத்தல். அரப்பா பண்பாட்டின் முதிர்ந்த நிலை வந்து பார்த்திங்கன்னா காலிபங்கன். அரப்பா பண்பாட்டின் தொடக்க நிலை வந்து அம்ரி. அரப்பா பண்பாட்டின் இறுதி நிலை லோத்தல், முதிர்ந்த நிலை கலிபங்கன். அரப்பா பண்பாட்டின் தொடக்க நிலை அம்ரி. இறுதி நிலை லோத்தல், முதிர்ந்த நிலை கலிபங்கன், தொடக்க நிலை அம்ரி. அப்போ தொடக்க நிலை அம்ரி, முதிர்ந்த நிலை கலிபங்கன், இறுதி நிலை லோத்தல். சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது. ஆன்சர் ஆப்ஷன் டி, ஆண்களும் பெண்களும் நகைகளை அணிந்தனர். இவங்க காலத்தில் குதிரை என்பதே உங்களுக்கு தெரியாது. இரும்பும் குதிரை பயன்பாடு பற்றி அரப்பா மக்களுக்கு தெரியாது. அதே போல் வந்து முத்திரை நாணயங்கள் வந்து தெரியாது. கற்கள் கட்டமைப்பு பெருமளவில் காணப்பட்டதும் கிடையாது. ஓகேங்களா? ஆண்களும் பெண்களும் நகைகளை அணிந்தர் என்பது தான் கரெக்டு. பின் வருவனவற்றில் எது சரியாக பொருந்தியுள்ளது? பின் வருவனவற்றில் எது சரியாக பொருந்தியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ரோஹில்லா போர் வந்து வாரன் ஹேஸ்டிங்ஸ். சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது இல்லை? எது சரியானது இல்லை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வந்து சரியானது கிடையாது. சதி பின்பற்றியதற்கான தெளிவான ஆதாரம் உள்ளதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மக்கிட்ட தெளிவான ஆதாரம் இல்லை. அவர்கள் பேய் தீய சக்திகளை நம்பினார்கள் மற்றும் அவற்றுக்கு எதிராக தாயத்துகளை பயன்படுத்தினர். அரப்பா மக்கள் வண்ண மட்பாண்டங்களை பயன்படுத்தினர். கையெழுத்து படிவம் வலதிலிருந்து இடதுமாக எழுதப்பட்டது. நாம் வந்து என்ன பண்ணுவோம், லெஃப்ட்லேருந்து ரைட்டில் எழுதுவோம், லெஃப்ட்லேருந்து ரைட்டில் எழுதுவோம். அவங்களது வந்து எப்படி இருந்துச்சுன்னா ரைட்லேருந்து லெஃப்டில் எழுதி அகைன் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் டு ரைட் இப்படி எழுதுனாங்க அவங்களோட கையெழுத்து. அடுத்து கீழ்கண்டவற்றில் எது இந்திய அறிவுசார் சாசனம் என்று அழைக்கப்படுகிறது? கீழ்கண்டவற்றில் இந்திய அறிவுசார் சாசனம் என்று அழைக்கப்படுவது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சார்லஸ் உட்ஸின் அறிக்கை. இந்திய அறிவுசார் சாசனம் சார்லஸ் உட் அறிக்கை. நெக்ஸ்ட் கொஷின், பர்போலா மற்றும் அவரின் சிக்காண்டினாவியாவின் தோழர்கள் அரப்பன் மொழியை எதை ஒத்து இருந்ததாக முடிவெடுத்தனர்? பர்போலா மற்றும் அவரின் சிக்கண்டியாவின் தோழர்கள் அரப்பன் மொழியை எது ஒத்து இருந்ததாக முடிவெடுத்தனர்? ஆன்சர் ஆப்ஷன் பி, திராவிடம்.
கீழ்கண்ட வம்சத்தினரில் எவர் சமண சமயத்தை ஆதரிக்கவில்லை? கீழ்கண்ட வம்சத்தினரில் எவர் சமண சமயத்தை ஆதரிக்கவில்லை? ஆன்சர் ஆப்ஷன் சி, சோழர்கள் தான் ஆதரிக்கல. பல்லவர்கள், கடம்பர்கள், ராட்டிரக்கூடர்கள்லாம் சமண சமயத்தை ஆதரிச்சிருக்காங்க. சோழர்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து வானியல் கண்காட்டின்படி வடதுருவத்திலிருந்து ஆரியர்கள் வந்தனர் என்று கூறியவர் யார்? வானியல் கணக்கீட்டின்படி வடதுருவத்திலிருந்து ஆரியர்கள் வந்தனர் என்று கூறியவர் யார்? Answer option A, Balagangadhara Tilak. வானியல் கணக்கீட்டின்படி வடதுருவத்திலிருந்து ஆரியர்கள் வந்தனர் என்று கூறியவர் பாலகங்காதர திலக். உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக 1773ஆம் ஆண்டு பதவியேற்றது யார்? உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக 1773ஆம் ஆண்டு பதவியேற்றது யார்? Answer option B, Elijah Impey. Elijah Impey. ஒவ்வொரு கொஷினும் ரொம்ப முக்கியங்க. நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷினில் ரிப்பீட்டடாக எது கேட்குறாங்க, தென் நமக்கு இது எக்ஸாமில் எதிர்பார்க்கப்படும் கொஷின், இப்படி தான் நம்ம பார்த்துட்டு வரோம். பின்வருவனவற்றில் எது சரியாக பொருத்தவில்லை? பின்வருவனவற்றில் எது சரியாக பொருத்தவில்லை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, இதுதான் சரியாக பொருந்தலை. சாமவேதம் என்பது இந்திய பண்ணின் தொடக்கம். யஜுர்வேதம் என்பது சடங்கின் பொது பின்பற்ற வேண்டிய முறைகளின் தொகுப்பு. அதர்வ வேதம் சடங்குகள் பற்றிய விளக்கங்கள். இது எல்லாமே கரெக்டு. ரிக்வேதம் மற்றும் தவறு. பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? Answer option D, Fardunji Naoroji மற்றும் எஸ் பெங்காலி பார்சி மத சீர்திருத்த அமைப்பை தொடங்கினார்கள். இங்கே பாபா ராம் சிங் நிரம்தாரி இயக்கத்தை தொடங்கினாருக்கு. நிரம்தாரி நாம்தாரி இயக்கத்தைலாம் தொடங்கினவங்க யார்? தென் சத்திய ஞான சபையை தொடங்கியவர் யார்? இந்த மூணு இயக்கத்தை தொடங்கினவங்க அந்த இயக்கத்தோட ஆட்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க யாருன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது வந்து முக்கியமான இயக்கங்கள். பர்துஞ்சி நவ்ரோஜி மற்றும் எஸ் பெங்காலி பார்சி மத சீர்திருத்த அமைப்பை தொடங்கினார்கள். பின்வரும் கூற்றுகளை கருதுக. விஷயபதி கிராம கூடங்களின் தலைவராவார். ராஜன் அரசன் நாட்டின் தலைவராவார். கிரகபதி குடும்பத்தின் தலைவராவார். வேத காலத்தில் மேற்கண்ட கூற்றுகளில் எது சரியானது?
ஆன்சர் ஆப்ஷன் டி, மூணுமே வந்து கரெக்டு தான். மூணுமே கரெக்டு. அதாவது என்ன சொல்ல வராங்க? விஷயபதி கிராம கூட்டங்களின் தலைவர், கூடங்களின் தலைவர், ராஜன் நாட்டின் தலைவர், கிரகபதி குடும்பத்தின் தலைவர். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். விஷயம் தெரிஞ்சவங்க தான் பஞ்சாயத்து தலைவராக இருப்பாங்க. அப்போ கிராம கூட்டங்களின் தலைவர், ராஜன் அரசன் நாட்டின் தலைவர் எல்லாருக்குமே தெரியும். கிரகபதினா கிரக பிரதேசம் என்பது ஒரு வீடு. அப்போ கிரகபதினா ஒரு குடும்பத்தின் தலைவராக தான் இருக்க முடியும்னு ஈஸியாக அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 1813ஆம் ஆண்டு பட்டய சட்டத்தில் எதற்காக ஆண்டிற்கு 1 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டது? 1813ஆம் ஆண்டு பட்டய சட்டத்தில் எதற்காக 1 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி, இவற்றில் எதுவுமே கிடையாது. இந்த 1 லட்சம் ரூபாய் எதுக்கு ஒதுக்குனாங்கன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. கீழ்காணும் எந்த தலைமை ஆளுநர் இந்திய மக்களின் நலனே ஆங்கிலேயரின் பிரதான கடமை என்று கூறினார்? கீழ்காணும் எந்த தலைமை ஆளுநர் இந்திய மக்களின் நலனே ஆங்கிலேயர்களின் பிரதான கடமை என்று கூறினார்? Option A William Bentinck. இந்திய மக்களின் நலனே ஆங்கிலேயரின் பிரதான கடமைன்னு சொன்னவர் வில்லியம் பெண்டிங். 27வது கொஷின், கீழ்கண்டவற்றில் எந்த கூற்று ராஜராஜனின் பங்களிப்பு இல்லை? கீழ்கண்டவற்றுள் எந்த கூற்று ராஜராஜனின் பங்களிப்பு இல்லை? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஸ்ரீ விஜய பேரரசு மீதான வெற்றி. ஸ்ரீ விஜய பேரரசு மீதான வெற்றியில் வந்து ராஜராஜனின் பங்கு கிடையாது. கண்டலூர் சாலை போர், நாகப்பட்டினம் பௌத்த மடம், இலங்கை மீதான வெற்றி, இது எல்லாமே அந்த இடத்துலலாம் வந்து ராஜராஜனின் பங்களிப்பு இருந்திருக்கு. கீழ்கண்டவற்றில் சோழ பஞ்சாயத்து அரசின் 6 வாரியத்தினுள் இடம்பெறாதது எது? கீழ்கண்டவற்றுள் சோழ பஞ்சாயத்து அரசின் 6 வாரியத்தினுள் இடம்பெறாதது. ஆன்சர் ஆப்ஷன் பி, பெருவழி வாரியம். பெருவழி வாரியம். கீழ்கண்ட தலைமை ஆளுநர்களில் 1857ஆம் ஆண்டின் பெருங்கலகத்தை கண்ட சாட்சி யார்? கீழ்கண்ட தலைமை ஆளுநர்களில் 1857ஆம் ஆண்டின் பெருங்கலகத்தை கண்ட சாட்சி கானிங் பிரபு. கானிங் பிரபு. பின்வரும் துறவிகளுள் எவரெல்லாம் இந்தியாவிலிருந்து சீன பயணம் மேற்கொண்டார்கள்? பின்வரும் துறவிகளில் எவரெல்லாம் இந்தியாவிலிருந்து சீன பயணம் மேற்கொண்டார்கள்? ஆன்சர் ஆப்ஷன் டி, எல்லாரும் தான். ஓகேங்களா? குணபாட்சா, வஜ்ரபோதி, தர்மதேவா, தர்மகுப்தா இவங்க எல்லாருமே சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டிருக்காங்க. பின்வரும் எந்த ராஜபுத்தரும் அவர் தம் குலமும் தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? ராஜபுத்திரர் அவருடைய குலம் வந்து இங்கே தவறாக பொருத்தப்பட்டிருக்கு. எது?
ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஜெயசந்திரா பால குலம்னு சொல்லியிருக்காங்க, அதான் தவறு. விக்ரஹராஜ், இது வந்து ஹவுஹான், இது பிரதிஹாரா, இது பரம்பாரா, இது எல்லாமே வந்து அவங்களுடைய குலம். இதில் தவறானது ஏ மட்டும். அடுத்து பிரௌதோசி மற்றும் அல்பருனி என்னும் புலவர்களை ஆதரித்த மன்னர். பிர்தௌசி மற்றும் அல்பருனி இவர்களை ஆதரித்த மன்னன் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி முகமது கஜினி அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்து நீங்கள் இது பண்ணாதீங்க. இங்கே எழுதுகிற எழுத்துக்கள் வந்து ஒரு சிலது மாறி இருக்கும். ஓகேங்களா? முகமது கஜினின்னு சொல்லுவாங்க, இது மஹ்மத் கஜினின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கீழ்கண்டவரில் எவர் நினைவில் குதுப்மினார் கட்டப்பட்டது? கீழ்கண்டவரில் எவர் நினைவில் குதுப்மினார் கட்டப்பட்டது? Answer option C Qutbuddin Bakhtiyar Kaki. அவருடைய நினைவால் தான் என்ன பண்ணியிருப்பார், குத்புதீன் ஐபக் வந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். இல்டுமிஷ் வந்து ஃபினிஷ் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? போலோ விளையாட்டின் போது இறந்தவர் யாருன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. முதல் பஞ்சக்குழு யார் தலைமையில் அமைக்கப்பட்டது? முதல் பஞ்சக்குழு யார் தலைமையில் அமைக்கப்பட்டது? Answer option B Richard Strauss. Richard Strauss. 35வது வினா, டெல்லி சுல்தானியர்களின் ஆட்சி பற்றிய கூற்றுகளில் தவறானது. டெல்லி சுல்தானியர்களின் ஆட்சி பற்றிய கூற்றுகளில் தவறானது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ அரேபிய நாணயங்களை குத்புதீன் ஐபக் இந்தியாவில் வெளியிட்டார் என்பது தவறானது. பால்பன் தனி பாதுகாப்பு அமைச்சகத்தை நிறுவினார். அலாவுதீன் கில்ஜி தாக் மற்றும் ஹிலியா அமைப்பை உருவாக்கினார். முகமது பின் துக்ளக் டெல்லி சுல்தானியருள் சமகால இலக்கிய, மதம் மற்றும் தத்துவ படிப்புகளை கற்றவர். இது மூணுமே கரெக்டு. ஆப்ஷன் ஏ மட்டும் தவறு. டெல்லி சுல்தானியருள் முதலில் நிலம் அளவீடு முறையை அறிமுகம் செய்தது யார்? முக்கியமான கொஷின்ங்க, ரிப்பீட்டட் கொஷின் ஆல்சோ. டெல்லி சுல்தானியர்களில் முதலில் நிலம் அளவீடு முறையை அறிமுகம் செய்தது. Answer option D Alauddin Khilji பற்றின நிறைய கொஷின் கேட்பாங்க. அலாவுதீன் கில்ஜி. பின்வருவனவற்றுள் லிட்டன் பிரபு வழங்காதது எது? பின்வருவனவற்றுள் லிட்டன் பிரபு வழங்காதது. ஆன்சர் ஆப்ஷன் பி சட்டமுறை குடிமை பணி. பின்வருவனவற்றுள் லிட்டன் பிரபு வழங்காதது சட்டமுறை குடிமை பணி. டெல்லி சுல்தானியர்களை பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? டெல்லி சுல்தானியர்களை பற்றிய கூற்றுகளில் தவறானது எது?
Answer option D Sikandar Lodi மான் கௌதுல்கள் எனும் சிறந்த இசை நூலை தொகுத்தார் என்பது தவறானது. சிந்து வழி செலுத்துதல் உடன்பாடு ஆங்கிலேயர் பின்வரும் எந்த மன்னருடன் கையெழுத்திட்டார்? இது வரி செலுத்துதல். சிந்து வரி செலுத்துதல் உடன்பாடு ஆங்கிலேயர் பின்வரும் எந்த மன்னருடன் கையெழுத்திட்டார்? Answer option A Ranjit Singh. Ranjit Singh. கீழ்கண்ட துறவிகளில் சிஷ்டி சுபியை சாராதவர் யார்? கீழ்கண்ட துறவிகளில் சிஷ்டி சுபியை சாராதவர். Answer option B Bahauddin Zakariya. Bahauddin Zakariya. கீழ்கண்டவற்றில் எது தவறானது? 41வது வினா, தவறானது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி முந்தைய வேத காலத்தில் சில கோயில்களும் சில வழிபாடுகளும் இருந்தனர் என்பது தவறானது. ரிக்வேத ஆரியர்கள் ஆணிரை மேய்த்தலை முக்கிய தொழிலாக கொண்டனர். ரிக்வேத ஆரியர்கள் இயற்கை சக்திகளை கடவுளாக வழிபட்டனர். சதபத பிரமாண ஆரியர்களின் கிழக்கிந்திய விரிவாக்கத்தை எடுத்துரைக்கிறது. இது எல்லாமே கரெக்டு, சி மட்டும் தவறு. பின்வரும் கூற்றுக்களை கருதுக. முதல் சமண மாநாட்டை ஸ்துலபாகி பாட்டாளிபுரத்தில் தொடங்கினார். வல்லாபியில் நடந்த இரண்டாம் சமண மாநாட்டில் 12 அங்கங்கள் தொகுக்கப்பட்டன. இதில் சரியான கூற்று ஆன்சர் ஆப்ஷன் சி 1 2மே கரெக்டு. கீழ்கண்டவற்றுள் எவை மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போருக்கான காரணி? ஆன்சர் பி பிரான்ஸ் மற்றும் துருக்கி நாடுகளுக்கு உதவி கேட்டு திப்பு தூதர்களை அனுப்புதல். மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போருக்கு காரணி பிரான்ஸ் மற்றும் துருக்கி நாடுகளுக்கு உதவி கேட்டு திப்பு தூதர்களை அனுப்புனது. சரியாக பொருத்தப்படாத, பொருத்தப்பட்டதில்லை, பொருத்தப்படாத வேதகாலத்தில் இருந்த புகழ்பெற்ற அரசரும் அவர்தம் நாடும் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஜன்மஜய் காசி நாட்டு அரசர். நிஷ்கா சதமானா கிருஷ்ணாலா கீழ்கண்ட எவற்றை குறிக்கும்? நிஷ்கா சதமானா கிருஷ்ணாலா இதெல்லாம் வணிகத்தில் பயன்படும் நாணயங்கள். வணிகத்தில் பயன்படும் நாணயங்கள். பின்வருவனவற்றுள் எது சரியாக பொருத்தப்படவில்லை? பின்வருவனவற்றுள் எது சரியாக பொருத்தப்படவில்லை?
ஆன்சர் ஆப்ஷன் டி, விதவை மறு திருமண சட்டம் வந்து சந்திர வித்யாசாகர். சதிக்கு எதிரான ஒழுங்குமுறை ராம்மோகன், அதாவது ராஜா ராம்மோகன் ராய். குழந்தை திருமண தடை சட்டம் PM Malabari. இது எல்லாமே கரெக்டு. இதில் டி மட்டும் தவறு. புத்தர் தனது முதல் சமய போதனையை எங்கு அரங்கேற்றினார்? புத்தர் தனது முதல் சமய போதனையை எங்கு அரங்கேற்றினார்? Answer option D, Sarnath. கீழ்கண்ட எவை பௌத்த மதத்தின் திரிபிடகத்தில் சேராதது? கீழ்கண்ட எவை பௌத்த மதத்தின் திரிபிடகத்தில் சேராதது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஜாதகா. கீழ்கண்ட எந்த சமூக அமைப்பு சரியாக பொருத்தப்படவில்லை? கீழ்கண்ட எந்த சமூக அமைப்பு சரியாக பொருத்தப்படவில்லை? Answer option B. Last and final வினா. இவர்களுள் யார் மகாவீரருக்கும் கௌதம புத்தருக்கும் சமகாலத்தில் வாழ்ந்தார்? இவர்களுள் யார் மகாவீரருக்கும் கௌதம புத்தருக்கும் சமகாலத்தில் வாழ்ந்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி, பிம்பிசாரர். பிம்பிசாரர். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ஒரு 50 கொஷின் பார்த்தோம். 50 கொஷினுக்கு எவ்வளோ கரெக்ட் பண்ணியிருக்கீங்க? கொஷின் ஈஸியாக இருக்கா, டஃப்பாக இருக்கா, இல்லை என்ன பண்ணுறீங்க எல்லாம் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து இதில் எதனா மிஸ்டேக் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, நல்லா படிச்சிருக்கீங்க. உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். இன்னும் 20-25 நாள் கிட்ட தான் இருக்குது. கண்டிப்பாக தொடர்ந்து ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க, நம்மளால் வெற்றி பெற முடியும். ஓகேங்களா? மறக்காமல் டெலகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிடிஎஃப்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன், அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.